அதை அறிக்கை செய்து விட்டு விடுகின்றவர்கள் கடவுளின் இரக்கத்தை பெறுவார்கள். கடவுளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா நம்முடைய பாவத்தை என்ன பண்ணணும்? அறிக்கையிடணும், ஒப்புக்கொள்ளணும். ஒரு சிலர் என்ன சொன்னாங்க, பாவம் செய்யும்போது என்ன பண்ணுவாங்க, ஜஸ்டிஃபை பண்ணுவாங்க. இது என் மேல தப்பு கிடையாது, அவங்க தான் தப்பு, என்ன பண்ணுவாங்க, மத்தவங்க மேல குறை சொல்லுவாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, என்கிட்ட பாவமே இல்லை, நான் ஏன் பாவ சங்கீர்த்தனம் போகணும் அப்படி என்ன பண்ணுவாங்க, நியாயப்படுத்துவாங்க. ஆனா கடவுள் யாரை ஆசீர்வதிப்பார் என்றால் தம்முடைய குற்றப்பழிகளை ஒப்புக்கொள்கின்றவர்களை தான் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். எரேமியா 3:13 நம்ம படிக்கிறோம், உன் குற்றங்களை நீ ஒப்புக்கொண்டாலே போதும். அதுதான் ஆண்டவர் விரும்புகிறார். அதுதான் ஹானஸ்டி அப்படிங்கிறது. ஆண்டவர் நம்மளை ஆசீர்வதிக்கணும், நம்ம பாவத்திலிருந்து விடுதலை தரணும்னு நம்ம ஒத்துக்கணும். ஆண்டவரே, நான் கோவப்பட்டது என் மேல தப்பு, என் மனைவி மேல தப்பு இல்லை, ஐ ஆம் த கல்பிரிட், நான் தான் என்ன பண்ணுவேன், பொறுமையா போயிருக்கணும், நான் தான் வாயை திறவாம இருந்திருக்கணும், என் மேலதான் தப்பு இருக்கு ஆண்டவரே, என்னை மன்னிங்க, எனக்கு உதவி செய்யுங்க, அடுத்த முறை நான் கோவப்படாம இருக்க உதவி செய்யுங்க ஆண்டவரே, கிருபை தாங்கப்பா அப்படின்னு நம்ம ஆண்டவர்கிட்ட சரண்டர் பண்ணி ஒப்புக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ஆண்டவர் கிருபையை கொடுத்து மீண்டும் என்ன பண்ணுவார், தூக்கி எடுப்பார். இல்ல இல்ல நான் கரெக்டா தான் இருந்தேன், என் மனைவி தான், என் கணவன் தான் என்னை என்ன பண்ண கோவப்படுத்துனாங்க, திட்டுனாங்கன்னு சொல்லி மற்றவர்கள் மீது நம்ம வந்து குறை சொல்லி கொண்டிருந்தோம் என்றால் நம்ம பாவத்தை ஜெயிக்க முடியாது. இப்ப ஆதாம் ஏவாள் செஞ்ச தப்பு அதுதான். அவங்க ஒரே ஒரு வார்த்தை ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே எங்களை மன்னிச்சிருங்கப்பா, என் மேலதான் தப்பு, மன்னிச்சிருங்கன்னு அப்ப அன்னைக்கு கேட்டிருந்தாங்கன்னா நம்ம இன்னைக்கு இவ்வளவு தூரம் பூமியில வந்து கஷ்டப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம ஆண்டவர் மன்னிக்கக்கூடிய ஆண்டவர், அவர் ஒத்துக்கிட்டு அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டிருந்தா ஈஸியா முடிஞ்சு போயிருக்கும். ஆதாம்கிட்ட கேட்டா ஆதாம் என்ன பண்றாரு, நீங்க கொடுத்தியே ஒரு பொண்ணுன்னு சொல்லி என்ன பண்றாரு, கடவுள் மேலேயே பழிய போடுறாரு. ஏவாளை கூட குற்றப்படுத்துறாரு. யாரை குற்றப்படுத்துறாரு? கடவுளையே குற்றப்படுத்துறாரு. நானா எனக்கு மனைவி வேணும், கல்யாணம் வேணும்னு கேட்டு நீங்க தானே கொடுத்தீங்கிற மாதிரி என்ன பண்றாரு, குற்றப்படுத்துறாரு. ஏவாள்கிட்ட கேட்டா என்ன பண்றாங்க, அவங்க குற்றத்தை ஒப்புக்க மாட்டாங்க. என்ன சொல்றாங்க, பாம்பு தான் என்னை ஏமாத்துச்சு, பாம்பு தான் என்ன, பாம்பு மேல பழிய போடுறாங்க. ஆனா அதே சமயம் புதிய ஏற்பாட்டுல பாருங்க, அந்த நல்ல கள்ளன் எப்படி அந்த பரலோகத்தை சுதந்திரித்துக் கொண்டார் என்றால் தன்னை குற்றத்தை ஒப்புக்கொண்டார், ஏற்றுக்கொண்டார். ஆனா சொல்லுவாங்க, அந்த திருடன் பூமியில வாழ்ந்த போது நிறைய பொருட்களை திருடுனா கடைசியில பரலோகத்தையும் திருடிட்டான் அப்படின்னு சொல்லி நகைச்சுவையா சொல்லுவாங்க. இப்ப கடைசி நேரத்துல எப்படி பரலோகத்துக்கு நுழைஞ்சாங்க அப்படின்னா தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொண்டார். நீ கடவுளுக்கு அஞ்சுவதில்லையா, தெய்வ பயம் அவற்று இருந்தது. தாழ்ச்சியோடு கேட்டார், ஆண்டவரே நீர் அரசுரிமை பெற்று வரும்போது என்னை நினைவு கூறும் என்று என்ன பண்ணார், தாழ்ச்சி. இந்த மூன்று குணாதிசயங்கள், தாழ்ச்சி, தன்னுடைய குற்றங்களை ஒப்புக்கொள்ளுதல், தெய்வ பயம், இது மூணு இருந்ததுனால ஆண்டவர் என்ன பண்ணார், இன்றைக்கு நீ என்னுடன் பேரின்ப வீட்டில் இருப்பாய் என்று ஆண்டவர் அவருக்கு வாக்கு கொடுத்தார்.
இதே மாதிரி தான் தாவீதுடைய வாழ்க்கை, சவுலுடைய வாழ்க்கை. தாவீதும் பாவம் செஞ்சாரு, சவுலும் பாவம் செஞ்சாங்க. ஆனா தாவீது என்ன பண்ண, தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொண்டார். என் மேலதான் ஆண்டவரே தப்பு, அந்த விபச்சார பாவத்துக்கு நான் தான் காரணம், நான் போருக்கு போகாம நான் என்ன பண்ணேன், சோம்பேறித்தனமா அரண்மனையிலே இருந்துட்டேன். அங்க போர்ல போய் எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, போரிட்டு இருக்காங்க, நான் இங்கேயே என்ன பண்ணிட்டு இருந்துட்டேன். அந்த மேல் மாடியில நான் உலாவி கொண்டிருக்கும் போது பெத்சபா குளிச்சுட்டு இருக்கும்போது அதை பார்த்தோன்னே என்ன பண்ணிருக்கணும், உடனே கண்களை திருப்பி நான் கீழே வந்திருக்கணும். நான் கண்களை நிச்சயிக்க என்ன பண்ண இடம் கொடுத்துட்டேன், என் மேலதான் தப்புன்னு என்ன பண்ணாரு, அந்த திருப்பாடல் 51 ஃபுல்லா அதை அழுது புலம்பி சொல்லியிருப்பாரு. ஆனா அதே சமயம் சவுல் பாருங்க என்ன பண்றாரு, அவர் என்ன பண்றாரு, தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொள்ள மாட்டார், ஜஸ்டிஃபை பண்றாரு, நியாயப்படுத்துறாரு. ஆண்டவர் கேட்கிறாரு, ஏன் எல்லாத்தையும் ஆடு மாடு எல்லாத்தையும் அழிக்க சொன்னேனே, ஏன் இல்லை, ஏன் கொளுத்ததெல்லாம் கொண்டு வந்திருக்கேன்னு கேட்டப்ப சொல்லுவார், இல்ல இல்ல ஆண்டவரே, உங்களுக்கு நான் பலியிடுறதுக்கு தான் நான் கொண்டு வந்தேன். அப்ப என்ன பண்றாரு, ஒரு சாக்கு போக்கு சொல்றாரு. அதனாலதான் அவர் அரசர் இல்லாதபடி ஆண்டவர் என்ன பண்றாரு, அவரை தூக்கி எறிஞ்சிட்டார். தாவீதை தன்னுடைய இதயத்திற்கு ஏற்ற மனிதனை கொண்டு வந்தார். அப்ப நம்மை கடவுள் ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் என்ன பண்ணணும், அது வந்து நம்முடைய குற்றங்களை ஒப்புக்கொள்ள வேண்டும். அந்த மனநிலை நமக்கு வந்து இருக்கணும். என்கிட்ட எந்த பாவமும் இல்லை அப்படின்னு இருக்கவே கூடாது. பாவம் செய்யாத மனிதன் என்று இல்லை. வசனம் சொல்லுது, என்னிடம் குற்றம் இல்லை பாவம் இல்லை என்று யாராவது சொன்னால் அவர்கள் பொய்யர் என்று வசனம் சொல்கிறது. எதை நாம் மறைக்க கூடாது பார்த்தோம், பாவத்தை. எதை நாம் மறைக்க வேண்டும் என்றால் நாம் செய்யக்கூடிய நற்செயல்கள் அறச்செயல்கள் அனைத்தையும் நாம் மறைவாக செய்ய வேண்டும். அதுதான் மறைந்து வாழும் ஜீவியம் என்று சொல்வார்கள். இதைத்தான் மத்தேயு 6ஆம் அதிகாரத்துல ஆண்டவர் சொல்லியிருப்பார். நீங்க தானம் தர்மம் பண்றீங்களா, ஜெபம் பண்றீங்களா, உபவாசம் இருக்கிறீங்களா, எது செஞ்சாலும் நீங்க மறைவா செய்யுங்க. மக்கள் உங்களை பார்க்கணும், பாராட்டணும், புகழணும் அப்படிங்கிறதுக்கு, பிறர் உங்களை பாராட்டுங்கிறதுக்காக எதையும் செய்யாதீங்க. கடவுள் முன்பாக நீங்கள் வாழுங்கள். ஏசப்பாவை பத்தி சொல்லும்போது பழைய ஏற்பாட்டுல நானோ ஒரு புழு என்று திருப்பாடல்ல சொல்லப்பட்டிருக்கும். அப்ப புழு அப்படின்னு என்னன்னு பாத்தீங்கன்னா, மண்புழுடைய நேச்சர் என்னன்னு பாத்தீங்கன்னா, அது வந்து மண்ணுக்கு கீழே என்ன பண்ணும், வாழும். அது என்ன மறைந்து வாழக்கூடிய ஜீவியம். நமக்கும் ஆண்டுக்கு மட்டும்தான் தெரியணும், வேற யாருக்குமே தெரியக்கூடாது. நம்ம செய்யக்கூடிய ஜெபமா இருக்கட்டும், செய்யக்கூடிய தான தர்மமா இருக்கட்டும், அதான் ஆண்டவர் சொல்றார், உன்னுடைய வலது கை கொடுப்பது உன்னுடைய இடது கைக்கு தெரியக்கூடாதுன்னு சொல்றாரு. இன்னைக்கு பாருங்க, அரசியல்வாதி என்ன பண்றாங்க, அவங்க கொடுக்கக்கூடியதை என்ன பண்றாங்க, விளம்பரப்படுத்துறாங்க. இந்த அரசியல்வாதி இந்த நிலக்கூட என்ன பண்ணாரு, கொடுத்தாரு, இவர் இந்த இடத்துல இது செஞ்சாரு அது செஞ்சாரு, என்ன பண்றாங்க, விளம்பரப்படுத்துறாங்க, அவங்க பேர் வரணும் அப்படிங்கிறதுக்காக. அதான் பிற இனத்தார் செய்யக்கூடிய காரியங்கள். நம்ம செய்யறது எதுவா இருந்தாலும் அது கடவுளுக்காக மட்டும் செய்யணும், அவரை மட்டும் நம்ம பிரியப்படுத்தணும். நம்ம செய்யக்கூடிய நற்செயல்களை பார்த்து மக்கள் பாராட்டணும், மக்கள் மத்தியில பேர் வாங்கணும், அதுக்காக நம்ம செய்யக்கூடாது.
ஒரு ஆலயத்துல ஒரு குருவானவர் போய் லைட்டு போலான்னு போட்டா இந்த டியூப்லைட் ஃபுல்லா பேரா போட்டிருக்காங்க. உபயம் யார் கொடுத்தாங்களோ அவங்க பேர் ஃபுல்லா போட்டிருக்காங்க. லைட்டே வர, வெளிச்சமே வர மாட்டேங்குது. ஒரு சேர் கொடுத்தா என்ன பண்றாங்க, அதுல என்ன பண்றாங்க, உபயம் யார் வாங்கி கொடுத்தாங்க அப்படின்னு என்ன பண்றாங்க, எழுதி போட்டுடுறாங்க. இதெல்லாம் மனிதரை பிரியப்படுத்தக்கூடிய காரியங்கள். நம்ம செய்யறது எதுவாக இருந்தா I do it for Jesus. நான் ஏசப்பாக்காக செய்யறேன், அவர் எனக்கு எவ்வளவோ செஞ்சிருக்காரு, அப்ப அவருக்காக நான் செய்யறேன்னு சொல்லி கடவுளுக்கு முன்பாக நாம் வாழ வேண்டும். அப்படி நம்ம வாழ ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்மள்ட்ட அந்த இரட்டை வாழ்க்கை இருக்கவே இருக்காது. எப்ப அந்த வெளிவேஷம் வரும், எப்ப இரட்டை வாழ்க்கை வரும், ஹிப்பாக்ரசி எப்ப வரும்னு பாத்தீங்கன்னா, மனிதர்களை யாரு பிரியப்படுத்துறாங்களோ, மனிதருக்கு உகந்த வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்க இரட்டை வாழ்க்கையில சிக்கிக்கொள்வாங்க. சர்ச்சுக்கு வந்தா பக்திமான் மாதிரி நீதிமான் மாதிரி இருக்கிறது, வீட்டுக்கு போனா டோட்டல் ஆப்போசிட் என்ன பண்ணிடுது, மாறக்கூடிய காரியங்கள். அது ஆண்டவர் விரும்பாத ஒரு காரியம். அதான் ஆண்டவர் சொல்றாரு, நீ ஜெபம் பண்ணும்போது உன் உள்ளறைக்குள் சென்று என்ன பண்ணு, தாழ்பால் போட்டுக்கிட்டு அங்க மறைவாய் இருக்கக்கூடிய உன் பிதாவிடம் என்ன பண்ணு, நீ விண்ணப்பம் பண்ணுன்னு சொல்றாரு. அப்ப நம்ம செய்யக்கூடிய நன்மைகள் எல்லாத்தையும் என்ன பண்ணணும், மறைவா செய்யணும். லூக்கா 16ஆம் அதிகாரம் 15 இவ்வாறு கூறுகிறது, மக்களுக்கு முன்பாக உங்களை நீங்கள் நல்லவர்களாக காட்டிக் கொள்கிறீர்கள், இது கடவுளின் பார்வையில் அருவருப்பானது, abomination in the eyes of God என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்ப எதை செஞ்சாலும் நான் கடவுளுக்காக செய்யறேன்னு செய்யணும், அவருக்கு முன்பாக நம்ம வாழ பழகிக்கொள்ள வேண்டும். அதுதான் எதை நாம் மறைக்க வேண்டும், எதை நாம் மறைக்க கூடாது. மூன்றாவதாக, எதற்கு நாம் வெட்கப்பட வேண்டும், எதற்கு நாம் வெட்கப்படக்கூடாது. பாவம் செய்வதற்கு நம்ம என்ன பண்ணணும், வெட்கப்படணும். எதுக்கு நம்ம வெட்கப்படக்கூடாது என்றால், இறை வார்த்தையை நாம் சர்ச்சைக்கு கொண்டு போறதுக்கு ஒருபோது வெட்கப்படவே கூடாது. மார்க் 8ஆம் அதிகாரம் கடைசி வசனத்துல ஆண்டவர் சொல்லுவார், என்னை குறித்தும் என் இறை வார்த்தையை குறித்தும் யாராவது வெட்கப்பட்டால் தந்தையின் மாட்சியோடு வானதூதர்கள் படைசூழ நான் வரும்போது அவர்களை குறித்து நான் வெட்கப்படுவேன் என்று ஆண்டவர் சொல்றார். ஒரு சிலருக்கு சொல்லுவாங்க, எனக்கு வெக்கமா இருக்குது, எனக்கு கூச்சமா இருக்குது, சாட்சி சொல்றதுக்கு கூச்சமா இருக்குது, ஆண்டவர் செஞ்ச சாட்சி நான் சொல்றதுக்கு கூச்சமா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஆண்டருக்குள்ள இருக்கும்போது வெக்கம் கூச்சம் இருக்கவே கூடாது. ஆண்டர் குறித்தோ அவருடைய வார்த்தையை குறித்தோ நம்ம என்ன கூடாது, வெக்கப்படவே கூடாது. சர்ச்சுக்கு நம்ம பைபிள் கொண்டு போறது சந்தோஷமா இருக்கணும், அது மகிழ்ச்சியான காரியம், அது பெருமைப்பட வேண்டிய ஒரு காரியம். மொபைல் கொண்டு போறதுக்கு தான் என்ன பண்ணணும், வெக்கப்படணும். ஆக்சுவலா ஆண்டுடைய ஆலயத்துக்கு போகும்போது ஒரு சில ஆலயங்களை போட்டிருக்காங்க, தயவு செய்து செல்போனை ஆலயத்துல என்ன பண்ணாங்க, நீங்க யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லி போடப்பட்டிருக்காங்க.
மத்தவங்க என்ன பேசுவாங்க, கேலி கிண்டல் பண்ணுவாங்களா, அவங்க என்ன வேணா பேசுறது, இது சபைக்கு போறீங்களா, அப்படியா அப்படி என்ன வேணா சொல்லட்டும், என்னை மீட்ட என்னுடைய ஆண்டவர், அவருக்காக என்ன பண்ண, அவர் எனக்கு கொடுத்த இந்த லவ் லெட்டர், இந்த அன்பு மடல், இதை நான் என்ன பண்ணுவேன், இதை நான் சுமந்து போவேன். இறை வார்த்தை நாம் சுமந்து சென்றோம் என்றால் இறை வார்த்தை நம்மை சுமக்கும் என்று இருக்கு. அப்ப திருச்சட்டத்தை நேசிப்போருக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களை நிலை குலைய செய்வது ஒன்றுமில்லை என்று திருப்பாடல் 119 165 நம்ம படிக்கிறோம். அப்ப பைபிளை நம்ம நேசிக்கணும், இறை வார்த்தை நம்ம என்ன பண்ணணும், கொண்டு போகணும். அதுக்கு நம்ம வெக்கப்படவே கூடாது. அதே மாதிரி ஆண்டரை பத்தி நீங்க எப்படி ஆண்டருக்குள்ள வந்தீங்க, எப்படி இவ்வளவு தீவிரமா ஆண்டரை தேடுறீங்க அப்படின்னு மத்தவங்க கேட்கும்போது நம்ம சொல்லணும், நான் இப்படி ஒரு காலத்துல உலகப்பிரகாரமா வாழ்ந்துகிட்டு இருந்தேன், பேரளவு கிறிஸ்தவனா வாழ்ந்துகிட்டு இருந்தேன், ஏதோ பேருக்கு சர்ச்சுக்கு போவேன், ஞாயிறு பூசைக்கு போவேன், மற்றபடி எனக்கு ஆண்டருக்கு எந்த சம்மந்தமுமே இல்லை. ஆனா இறைவார்த்தை படிச்சதுக்கு அப்புறம் தான் எனக்கு வாழ்க்கையில மாற்றம் ஏற்பட்டது. நான் இப்ப ஆண்டரை தீவிரமா தேட ஆரம்பிச்சேன். அந்த சாட்சியை நம்ம சொல்லணும். அதில் மத்தவங்க கேட்கும்போது நம்ம சொல்லணும். அது மத்தவங்களுக்கு என்ன பண்ணும், ஒரு தூண்டுகோலா இருக்கும். அவங்களும் என்ன பண்ணுவாங்க, நம்மளும் இப்படி இருந்திருக்கிறோம், பல வருஷமா கிறிஸ்தவங்களா இருக்கிறோமே, இன்னும் பேர்ல கிறிஸ்தவங்களா இருக்கிறோமே, இன்னும் ஆண்டவரோடு நமக்கு உறவு இல்லாம இருக்குதே, அவர் தீவிரமா நேசிக்கலையே, அவங்களும் தூண்டப்படுவார்கள். நம்முடைய சாட்சி, நம்முடைய பகிர்வு அவங்க என்ன பண்ணுவாங்க, தூண்டப்படுவாங்க. நம்ம வெக்கப்படவே கூடாது ஆண்டரை பத்தி சொல்வதற்கு, அவருடைய வார்த்தை பேசுவதற்கு, அவருடைய வார்த்தையை சுமந்து செல்வதற்கு நம்ம வெக்கப்படவே கூடாது. ஆனால் எதற்கு நாம் வெக்கப்பட வேண்டும் என்றால், பாவம் செய்வதற்கு நம்ம என்ன பண்ணணும், அது வெக்கப்பட வேண்டும். அடுத்தபடியாக எதை நாம் வெறுக்க வேண்டும், எதை நாம் வெறுக்க கூடாது என்று பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கு. நாம் பாவத்தை நாம் வெறுக்க வேண்டும். ஆனால் யாரை வெறுக்க கூடாது என்றால், கடவுளின் சாயல் படைக்கப்பட்டுள்ள எந்த மனிதனையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, வெறுக்கவே கூடாது. ஆண்டவர் பாவிகளை நேசிக்கிறார், ஆனால் பாவத்தை என்ன பண்றார், அவர் வந்து வெறுக்கிறார். பாவிகளை ஏன் நேசிக்கிறார் அப்படின்னா, அவங்க மனம் மாறி பாவத்தை விட்டுணுங்கிறதுக்காகத்தான் நேசிக்கிறார். இல்ல நான் ஆண்டவர் என்னை நேசிக்கிறார் நேசிக்கிறார்னு சொல்லி பாவத்திலே இருந்தார் அப்படின்னா, பாவத்திலே இருக்கிறோம் அப்படின்னா என்ன பண்ணுவார், ஆண்டுடைய சினம் வந்துடும். ரோமையில சொல்லப்பட்டிருக்கும். என்ன சொல்லப்பட்டிருக்கும் பாத்தீங்கன்னா 5:20 நம்ம படிக்கிறோம், பாவம் பெருகின இடத்தில் அருள் பொங்கி வழிந்தது அப்படின்னு வசனம் இருக்கும். அதை சொல்லிட்டு பவுல் சொல்லுவார், அதுக்காக பாவம் நிறைய செஞ்சா ஆண்டவர் நிறைய அருள் கொடுப்பாரு கொடுப்பாரு அப்படிங்கிறதுக்காக நம்ம பாவத்தில் நிலைத்திருக்கலாமா அப்படின்னு கேள்வி கேட்பார். பாவிகளை ஆண்டவர் ஏன் நேசிக்கிறார்னா, அந்த பாவத்தை விட்டு மனம் திரும்புவதற்காக நேசிக்கிறார். அவர் நேசிக்கிறார் நேசிக்கிறாங்கிறதுக்காக பாவத்தை விட்டு விடாம இருக்கக்கூடாது. ஏன்னா திருப்பாடல் 97:10 இவ்வாறு கூறுகிறது, தீமையை வெறுப்போர் மீது ஆண்டவர் அன்பு கொள்கிறார். கடவுள் யாரை நேசிக்கிறார் என்றால், தீமையை யாரு வெறுக்கிறாங்களோ, பாவத்தை யாரு வெறுக்கிறாங்களோ அவர்களை ஆண்டவர் அன்பு செய்கிறார்.
அப்ப பாவத்தை தான் நம்ம என்ன பண்ணணும்? வெறுக்கணும். எந்த மனிதரையும் நம்ம வெறுக்கவே கூடாது. அப்ப நம்ம அடிக்கடி நம்ம ஜெபிக்க வேண்டிய ஜெபம், ஆண்டவரே நான் எல்லாரையும் நேசிக்கணும், எல்லாரையும் அன்பு செய்யணும், யார் மீது எனக்கு வெறுப்பு கசப்பு இருக்கவே கூடாது ஆண்டவரே. அந்த ஜெபத்தை நான் அடிக்கடி ஜெபிப்பேன். அது ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். எல்லாரையும் நேசிப்பதற்கு, யாரையும் நம்ம தீர்ப்பிடாம நம்மை நாமே தீர்ப்பிட்டு நம்மிடம் உள்ள குறைகளை நம்ம பார்த்து சரி செய்வதற்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அடுத்தபடியாக பைபிள்ல பாத்தீங்கன்னா யாரை எதிர்க்க வேண்டும், யாரை எதிர்க்க கூடாது என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். யாரை நம்ம எதிர்க்கணும் அப்படின்னா சாத்தானை நம்ம எதிர்க்கணும். அவன் தான் நமக்கு எதிரி. நம்முடைய எதிரி எந்த மனிதரும் கிடையாது. பக்கத்து வீட்டுக்காரங்களோ இல்ல எந்த மனிதரோ கிடையாது. மாமியாரோ மருமகளோ யாருமே எதிரி கிடையாது. ஒரு சிலர் என்ன பண்றாங்க, வாக்கியா பிரச்சனை என்ன பண்றாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க அவங்க எதிரி நினைக்கிறாங்க. காம்பவுண்ட்ஸ் ஒரு பிரச்சனை இல்லை அவங்க எதிரி நினைக்கிறாங்க. அதெல்லாம் உலகப்பிரகாரமான மக்கள், அவங்க அறியாமையில் இருக்கிறாங்க. ஆனா நம்மளாம் ஆண்டுடைய பிள்ளைகள், நமக்கு யாரும் எதிரி கிடையாது. நம்முடைய ஒரே ஒரு எதிரி அழகையாகிய சாத்தான் மட்டும்தான். அதுதான் அந்த 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 8ல சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் எதிரியாகிய அலகை யாரை விழுங்கலாம் என கர்ஜிக்கும் சிங்கம் போல வகை தேடி திரிந்து கொண்டே இருக்கிறான். அப்ப அவன் தான் நமக்கு வந்து எதிரி. அவனைத்தான் நம்ம எதிர்க்கணும் இயேசுவின் நாமத்துல. மத்த எந்த மனிதனும் நம்ம எதிர்க்க கூடாது. மத்தேயு 5ஆம் அதிகாரம் 39 நாம் படிக்கிறோம், தீமை செய்பவரை எதிர்க்க வேண்டாம் என்று ஆண்டவர் சொல்றார். உங்களுக்கு யாராவது தீமை செய்யறாங்களா, அவங்களை எதிர்க்காதீங்க, பழிக்கு பழி வாங்காதீங்க. தீமை உங்களை வெல்ல விடாமல் தீமையை நன்மையால் வெல்லுங்கள் என்று ஆண்டுடைய வசனம் சொல்லுது. அவங்க இப்படி பேசிட்டாங்கன்னா நம்மளும் இப்படி பேசணும், எனக்கு இப்படி பண்ணிட்டாங்க நானும் அப்படி பண்ணணும், அப்படி இருக்கக்கூடாது. தீமை செய்யறவங்களை எதிர்க்கக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்றாரு. ஆனா யாரைத்தான் நம்ம எதிர்க்கணும்? அவர்களை கட்டி வைத்திருக்கக்கூடிய அந்த தீய ஆவியை நம்ம என்ன பண்ணணும்? கடிந்து கொள்ளணும் இயேசுவின் நாமத்துல. அதனாலதான் வசனம் சொல்லுது, ரத்தத்தோடும் மாம்சத்தோடும் நமக்கு போராட்டம் அல்ல, நம்ம மனிதர்களோட நமக்கு போராட்டம். நம்முடைய போராட்டம் எல்லாம் வான மண்டலத்தில் உள்ள தீய ஆவிகள், பொல்லாத ஆவிகளோடு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்? நம்ம போராடி கொண்டிருக்கிறோம். அப்ப அவர்களை தான் நம்ம என்ன பண்ணணும்? கடிந்து கொள்ள வேண்டும். அப்ப யாரை எதிர்க்க வேண்டும்? சாத்தானை நம்ம எதிர்க்கணும். ஆனா அதே சமயம் மனிதர்களை நம்ம ஒருபோதும் நம்ம எதிர்க்கக்கூடாது. கடைசியாக யாரை நாம் அன்பு செய்ய வேண்டும் என்றால் நம் ஆண்டவரை நாம் அன்பு செய்யணும். முழு இதயத்தோடு, முழு மனதோடு, முழு உள்ளத்தோடு உன்னை படைத்த கடவுளை நீ அன்பு செய்வாயாக. அவரை நம்ம அன்பு செய்யணும். எதை நாம் நேசிக்க கூடாது என்றால் இந்த உலகத்தை நம்ம நேசிக்க கூடாது. 1 யோவான் 2ஆம் அதிகாரம் 15 நம்ம படிக்கிறோம், உலகின் மீதும் அதில் உள்ளவைகள் மீதும் அன்பு செலுத்தாதீர்கள். அப்படி அன்பு செலுத்தினால் கடவுள் பால் உங்களுக்கு அன்பு இருக்காது. இந்த உலகத்தை நம்ம நேசிக்க கூடாது. இந்த உலகத்தை தான் நம்ம இருக்கிறோம். பட் இந்த உலகத்தினுடைய மாய கவர்ச்சிகள், உலகத்தினுடைய நாட்டங்கள் எதுவும் நமக்கு என்ன பண்ண இருக்கக்கூடாது. அதை நம்ம என்ன பண்ணணும்? வெறுக்க வேண்டும்.
இன்னைக்கு இளைஞர் இளம் பெண்கள்லாம் ஆண்டவரை நேசிக்காம இருக்கிறதுக்கு என்ன காரணம்? இந்த வாலிப வயசுல என்ன பண்றாங்க? காதல் என்ற மாய வலையில போய் என்ன பண்றாங்க? சிக்கிக்கிறாங்க. கடவுளை நேசிக்க சொன்னா கடவுளை நேசிக்கிறத விட்டு என்ன பண்றாங்க? பாய் ஃப்ரெண்டு கேர்ள் ஃப்ரெண்டு என்ன பண்றாங்க? அவங்களும் என்ன பண்றாங்க? நேசிச்சுட்டு இருக்காங்க. பொழுதன்னைக்கும் அந்த காதலிட்டு போய் என்ன பேசுறாங்க என்ன பண்றாங்க? அந்த மாதிரி கடவுளை நினைக்காம உலகப்பிரமா இதெல்லாம் சினிமா பார்த்து பார்த்து என்ன பண்றது? சினிமால எப்படி இப்ப வரக்கூடிய சினிமாவில நம்ம லவ் தான் அதிகமா, காதலைத்தான் மையமா வச்சு எடுக்கிறாங்க. காதல் இல்லாட்டி வன்முறை இதைத்தான் அதிகமா வச்சு எடுக்கிறாங்க. இதை பார்க்கும்போது அதே மாதிரி தான் பிராக்டிக்கல் லைஃப்ல அதே மாதிரி செய்யணும்னு ஆசைப்படுறாங்க. அப்ப ஏன் இளைஞர் இளம்பெண்கள் மத்தியில ஏன் ஒரு எழுப்புதல் வரல? ஏன் அவங்க ஆண்டை தேட மாட்டாங்க? ஏன் சர்ச்சுக்கு வரும்போது பாருங்க, வயசானவங்க பெரியவங்க தான் நிறைய பேர் வர்றாங்க. இளைஞர் இளம்பெண்களுடைய எண்ணிக்கை ரொம்ப கம்மி. என்ன காரணம் அப்படின்னா உலகத்தை நேசிக்கிறாங்க. உலக நாட்டங்கள் அதிகமாயிடுச்சு. வேர்ல்ட்லினஸ் சொல்லுவாங்க. ஏன் காட்லினஸ்? காட்லினஸ்க்கு ஆப்போசிட் வேர்ல்ட்லினஸ். இந்த உலக பிரகாரமான வாழ்க்கை இது அவங்க ரொம்ப அட்ராக்ட் பண்ணுது. அதனாலதான் ஆண்டரை தேடுறதை விட, ஆண்டரை நேசிக்கிறதை விட என்ன பண்றாங்க? மொபைலை நேசிக்கிறாங்க. கடவுள் நமக்கு பொருட்களை கொடுத்துருக்கிறாரு, அதை நம்ம பயன்படுத்தலாம். அது மொபைல் ஆகட்டும், வீடாகட்டும், கார் எதுவா இருந்தாலும் அதை பயன்படுத்தலாமே தவிர எந்த பொருட்களையும் நாம் நேசிக்க கூடாது. கடவுள் மனிதர்களை கொடுத்திருக்கிறார், அவங்கள தான் நம்ம நேசிக்கணும். உன்னை நீ நேசிப்பது போல உன் அயலானை நீ நேசி. ஆனா இப்ப எப்படி உல்டாவா மாறிடுச்சுன்னு பாத்தீங்கன்னா, மனிதர்கள் என்ன பண்றாங்க? பயன்படுத்துறாங்க. தேவைக்கு என்ன பண்றாங்க? தேவைப்படும் போது அவங்கள என்ன பண்றாங்க? அவங்கள்ட்ட போய் பயன்படுத்துறாங்க. ஆனா பொருட்களை நேசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க, சராசரியா ஒரு இந்தியாவில பாத்தீங்கன்னா ஒரு மனிதன் 3 மணி நேரத்துக்கு 4 மணி நேரம் மொபைல்ல நேரத்தை செலவிடுறாங்கன்னு சொல்றாங்க. புள்ளி விவரம் சொல்லுது. அதுல 1 மணி நேரம் ஆண்டுக்கென்று செலவிட்டா எத்துணை நலமாய் இருக்கும். இதுதான் ஆண்டவர் பேதுரு பார்த்து கேட்டார். 1 மணி நேரம் என்னுடன் செலவிட முடியாதா என்று ஆண்டவர் வந்து கேட்டார். இப்ப கிறிஸ்துவில் பிரியமானவர்களை, நம்மை நாமே அலசி ஆராய்ந்து பார்ப்போம். நான் இயேசுவை நான் நேசிக்கிறேனா, இல்லை இயேசுவை விட நான் பொருட்களை நேசிக்கிறேனா? அது பணமா இருக்கலாம், மொபைலா இருக்கலாம், ஆண்டவர் கொடுத்த எதுவாக வேணாலும் இருக்கலாம், நகையா இருக்கலாம், புடவையா இருக்கலாம், எதுவாக இருக்கலாம். அதெல்லாம் பயன்படுத்தலாமே தவிர அதை வந்து நம்ம அதை நேசிக்க கூடாது. அதான் சொல்றது, உலகின் மீதும் அதில் உள்ளவைகள் மீதும் அன்பு செலுத்தாதீர்கள். அப்ப ஆண்டரைத்தான் நம்ம நேசிக்கணும். அதற்காகத்தான் நம்ம அழைக்கப்பட்டிருக்கிறோம். ஆக இன்றைய நாள்ல கடவுளுடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் எதை செய்ய வேண்டும், எதை செய்யக்கூடாது என்பதை குறித்து நாம் தியானித்தோம். எதை நாம் மறக்க வேண்டும், யாரை நாம் மறக்கக்கூடாது என்று தியானித்தோம். எதை மறைக்க வேண்டும், எதை நாம் மறைக்க கூடாது என்பதை குறித்து நாம் தியானித்தோம். யாரை அன்பு செய்ய வேண்டும், யாரை அன்பு செய்யக்கூடாது, யாரை எதிர்க்க வேண்டும், யாரை எதிர்க்க கூடாது என்பதை குறித்து நாம் தியானித்தோம். கேட்டுக்கொண்ட இறை